ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயக்குனர் pa ranjith thangalaan படத்தை பற்றின ஒரு அப்டேட் வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது thangalaan தான். chiyaan vikram நடிப்பில் வேறு லெவல் கெட்டப்பில் அசத்தலாக உருவாகிட்டு இருக்கிறதால இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படம் pa ranjith இயக்கத்தில் உருவாயிருக்கிறதாலையும் அவரோட இயக்கத்தில் சியான் முதன் முதலாக நடிக்கிறதாலையும் பயங்கர எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. கோலார் தங்க வயலை மையப்படுத்தி உருவாயிருக்கிற இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் thangalaan உருவாயிருக்கிறதா கூறப்படுது. அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவை ஆங்கிலேயர் ஆட்சி செய்த சமயத்தில் அவங்க அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற பழங்குடியின மக்களோட நிலத்தை கையகப்படுத்த முயல அதை எதிர்த்து தைரியமாக போராடின பழங்குடியின தலைவரை பற்றியும் அந்த பழங்குடியின மக்களோட போராட்டத்தை பற்றியும் தான் இந்த படத்தில் காட்டியிருக்கிறதா கூறப்படுது. படத்தில் எல்லாருமே செமையாக நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த காலத்து கெட்டப்பில் மாளவிகா மோகனன், பசுபதி, பார்வதி திருவோத்துன்னு எல்லாருமே இயல்பாக நடிச்சிருக்காங்க. chiyaan vikram பற்றி சொல்லவே வேணாம், அவரோட கெட்டப் வேறு லெவல்னு தான் சொல்லணும். ஒரு சின்ன துண்டை இடுப்புக்கு கீழே கட்டிக்கிட்டு அவர் வர்ற சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தெறிக்க விடும். இந்நிலையில் படம் முடிஞ்சு இன்னும் ரிலீஸ் தேதியும் அறிவிக்கலை. படம் தள்ளி போகிறதுக்கு பலவிதமான காரணங்கள் கூறப்படுது. இப்படி வேகமாக ஒரு பக்கம் படம் குறித்த ரூமர்ஸ் பரவுற நிலையில் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இயக்குனர் pa ranjith சமீபத்தில் பேசியிருக்காரு. அதாவது thangalaan படம் பற்றி நிறைய ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு, எதையும் நம்பாதீங்க. thangalaan படம் எல்லா வேலையும் முடிஞ்சு சிறப்பாக வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் இந்த படத்தை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ எலெக்ஷன் வர்றதுனால தான் படத்தோட ரிலீஸ் தள்ளி போகிறதுக்கு காரணமாக இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சதும் படத்தை சென்சாருக்கு அனுப்பின கையோட படத்தோட ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம எதிர்பார்ப்புக்கு தீனி போடுற அளவுக்கு ஒர்த்து உள்ள படம் தான் thangalaan. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸைட்மெண்ட்டோட பொறுத்திருந்து பார்க்கலாம்.